ஒரு நாள் கோதுமை உப்புமா அப்படி கூட கிடையாது, பதினோரு நாள் ரவை உப்புமா. காலை சத்துணவு திட்டம் வழங்கியது யார்? நம்ம திராவிட மாடல்.
நம்ம அரசோட சத்துணவில் ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் புரோட்டீன் வெறும் அந்த ஒரு வேளையிலே கிடைக்குது.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தமிழக அரசு வழங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செஞ்சிருந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த Kaliammal இப்போது இன்னொரு ஒரு மக்கள் நலத்திட்டத்தை கொச்சைப்படுத்துற வகையில பேசியிருக்காங்க. ரொம்ப முட்டாள்தனமாக உளறி இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க என்ன கருத்தை முன் வச்சிருந்தாங்க அண்ட் அந்த கருத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜூலை பதினைந்தாம் தேதி Kamarajar அவர்களுடைய பிறந்தநாளின் பொழுது tamil nadu அரசினுடைய காலை உணவு திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. இதற்கு முன்னாடி அந்த திட்டம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதுல பலனடைஞ்சிட்டு வந்தாங்க. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட முதல்வர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அவருடைய சமூக வலைதள பக்கத்துல எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அரசு ரெடியா இருக்காங்க மாணவர்கள் மேல இன்வெஸ்ட் பண்றதுக்கு, மாணவர்களுடைய படிப்புக்காக, தமிழக மாணவர்களுடைய கல்விக்காக அரசு செலவு செய்யறதுல எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த திட்டம் நிச்சயமாக எல்லா இடத்துக்கும் போய் சேரணும். இன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் கிடைக்கப்பட்டு இருந்த இந்த ஸ்கீம் இன்னைக்கு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் போய் சேருது அப்படின்றதை முதல்வர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வகையில இன்னைக்கு பதினேழு லட்சம் மாணவர்கள் இருந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் மாணவர்களை தாண்டி இந்த திட்டம் இன்னைக்கு போய் சேர இருக்கு. இது தொடர்பாக ரொம்ப பாசிட்டிவாக பலரும் சமூக வலைதளங்களை பேசிட்டு இருக்காங்க. அண்ட் முதல்வரே ரொம்ப சந்தோஷமாக இந்த திட்டம் தொடர்பாக எப்படி இந்த திட்டம் உருவாச்சு அண்ட் இந்த திட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, எதனால நாங்க வந்து இதை வந்து ஒரு செலவாக பார்க்கல, ஏன் இன்வெஸ்ட்மெண்டா பாக்குறோம், மாணவர்களுடைய கல்வி அப்படின்றது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிற வேலையில இதை கொச்சப்படுத்துற வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி Kaliammal அவர்கள் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு அப்பட்டமான ஒரு ஃபேக் நியூஸை வந்து பரப்பியிருக்காங்க. காலை உணவு திட்டத்துல வந்து டெய்லி வந்து உப்புமா போடுறாங்க, ரவா உப்புமா போடுறாங்க, அந்த உப்புமால வந்து வெங்காயம் போடல, அதை போடல, இதை போடல, இந்த வெங்காயம் வந்து வெங்காயங்கள்லாம் போடாது, திமுக அரசு வந்து சொல்றாங்க வெங்காயங்கள் வந்து வெங்காயம்லாம் போடாது, அந்த திட்டத்தை வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு திட்டத்தை டிஸ்கார்ட் பண்றாங்க. மதிய உணவு திட்டத்தை புகழ்ந்து பேசுறாங்க. Kamarajar கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் அதை வந்து ஓன் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு tamil nadu அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை ரொம்ப மலிவாக அங்க போடப்படக்கூடிய சாப்பாடு தொடர்பாக ரொம்ப இழிவாக பேசியிருந்தாங்க. முதல்ல அவங்க சொன்ன கருத்து, பதினோரு நாள் வந்து தொடர்ச்சியாக உப்புமா போடுறாங்க, அதுவும் ரவா உப்புமா, வெங்காயம் போடாம போடுறாங்கன்னு ஒரு அப்பட்டமான, எங்கிருந்து இந்த டேட்டா அவங்களுக்கு கிடைச்சது, எங்க படிச்சாங்க, ஆப்வியஸா நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட எங்க போய் படிச்சாங்க, அந்த டேட்டா கேட்கதான் தப்பு தான், இருந்தாலும் நம்ம கேட்கிறோம் அவங்க எங்க போய் படிச்சாங்க என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. வந்த கூட்டத்தை பார்த்தோன்னே வழக்கம் போல பேசுற மாதிரி அவங்க ஏதோ உலகி வச்சிருக்காங்க. திங்கட்கிழமை வந்து உப்புமா டைப் போடுறாங்க, அதுல வந்து ரவா உப்புமா வித் வெஜிடபிள் சாம்பார். அடுத்த Monday vermicelli upma with vegetable sambar, rice upma with vegetable sambar, wheat rava upma with vegetable sambar. அதாவது இது ஒன் மந்த்துக்கு மண்டே மண்டே போடக்கூடிய டிஷ் வந்து இது. டியூஸ்டே வந்து கிச்சடி போடுறாங்க, rava vegetable khichdi, vermicelli vegetable khichdi, sorghum vegetable khichdi, wheat rava vegetable khichdi. Wednesday pongal type போடுறாங்க, rava pongal with vegetable sambar, pongal with vegetable sambar, இது வந்து வெனஸ்டே போடுறாங்க. தேர்ஸ்டே வந்து உப்புமா டைப் போடுறாங்க, vermicelli upma with vegetable sambar, rice upma with vegetable sambar, rava upma with vegetable sambar, wheat rava upma with vegetable sambar. And Friday வந்து பொங்கல் போடுறாங்க, ஸ்வீட் டைப் பொங்கல், அப்புறம் ரவா கேசரி, வெர்மிசெல்லி கேசரி. ஸோ இதுதான் வந்து உணவாக இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி எல்லா நாளும் வந்து உப்புமாவே போட்டுட்டு இருக்காங்கன்றது போய் கிச்சடி போடுறாங்க, உப்புமா போடுறாங்க, ஸ்வீட் பொங்கல் போடுறாங்க.
பொங்கல் போடுறாங்க. இது எல்லாத்தையும் மாத்தி மாத்தி தான் போட்டுட்டு இருக்காங்க. அரசு அவங்களோட அவங்களுடைய முயற்சியில ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அடிப்படையில வெறும் உப்புமா போடுறாங்க, வெங்காயத்தை போடலன்னு இவங்க அவங்களுடைய வெறுப்பு கோவத்தெல்லாம் கக்கியிருந்தாங்க. அடிப்படையில ஒரு திட்டம், ஒரு மக்கள் நலத்திட்டத்தை கொண்டு வரும்போது அதுல பிரச்சனை இருக்கா? இன்னைக்கு வெங்காயம் போடல, அந்த உணவு சரியாக செய்யப்படல, அதை ஒழுங்கா சாப்பிடல, அது ஒழுங்கா சாப்பிடுற மாதிரி அந்த உணவு வந்து இல்லை, அது ஒழுங்கா இல்லை அப்படின்னா நம்மளுடைய வேலை அப்படின்றது என்னவாக இருக்கணும் அப்படின்னா அதை அரசுக்கு சுட்டி காட்டணும், அந்த திட்டத்தை பெட்டர் ஆக்கணும். இன்னைக்கு அந்த அக்கறையில Kaliammal இப்படி பேசுறாங்களா? அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து நல்லா ஆக்கணும், மாணவர்கள் வந்து நல்ல உணவு போய் சேரணுன்ற அக்கறையில இருந்து பேசுறாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. அவங்க இருக்கிறதெல்லாம் காழ்ப்பு இல்ல வெறுப்பு, ஒரு அநாகரிகமான ஒரு கருத்தை வந்து முன்வைக்கணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு இந்த மக்கள் மீதோ படிக்கக்கூடிய மாணவர்கள் மீதோ ஏதோ அக்கறையில இருந்து பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. திமுக அரசை டிஸ்கார்ட் பண்ணணும், ஸ்டாலினை டிஸ்கார்ட் பண்ணணும், அதற்காக அவங்க கொண்டு வர திட்டத்தை நம்ம இழிவுபடுத்தலான்ற வகையில ரொம்ப மலினமாக இப்படி ஒரு கருத்தை வந்து பரப்புறாங்க. அதுவும் பொது வெளியில மேடையில பேசும்பொழுது அப்படியே இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு உளறிட்டு அவங்க பாட்டுல கடந்து போறாங்க. நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு திட்டம் கொண்டு வரும்பொழுது ஒரு மக்கள் நல திட்டம் அப்படின்றத பாஜக வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு மக்கள் நல திட்டத்தை பாஜக ஏன் எதிர்க்கிறாங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த பாஜகன்ற கட்சி யார் ரெப்ரசென்ட் பண்ணுது, எந்த கிளாஸை ரெப்ரசென்ட் பண்ணுது, யாருனுடைய நலன்களை அவங்க வந்து முக்கியமாக பார்க்கறாங்க அப்படின்னா அது ஒரு உயர்ந்த வர்க்கம், அந்த கிளாஸே ரொம்ப ஹை கிளாஸான நபர்கள். அவங்களுக்கு வந்து இந்த மக்கள் நல திட்டம்லாம் தேவை கிடையாது. அது எவ்வளவு சின்ன விஷயமா இருக்கலாம் அல்லது எவ்வளவு பெரிய விஷயமா எதுவா இருந்தாலும் சரி, அந்த எதுவுமே வந்து அவங்களுக்கு தேவையே கிடையாது. அவங்க கவர்மெண்ட் அப்படின்ற ஒன்னையே தங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு அரசு வந்து வேலை செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி அடிப்படையான விஷயங்கள் குறித்தான எந்த பார்வையும் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அதெல்லாம் அதுல அவங்க தண்ணீரை அடைஞ்சிட்டாங்க. பாஜக ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய மக்கள், பாஜக ஆதரிக்கக்கூடிய வர்க்கம் அப்படின்றது ரொம்ப ஒரு உயர்ந்த வர்க்கம். சோ அவங்களுக்கு இதை பத்தி ஒரு புரிதல் இல்லை. மக்கள் நல திட்டங்களை வந்து அவங்க ரெப்ரசென்ட் பண்ணாம இருக்காங்க. அதெல்லாம் அவங்க படிச்சுதான் வந்திருப்பாங்களா, மக்கள் நல திட்டத்தால பலன் பெற்று இன்னைக்கு வந்து இந்த நிலைமைக்கு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து இன்ஹெரிட்டட் வெல்த் இருக்கு அவங்க கிட்ட, ரொம்ப நாளா அவங்க பணக்காரங்களா இருக்காங்க, அதனால பாஜக ஆதரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் வந்து ஒரு உழைக்கும் மக்களாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களே மக்கள் நல திட்டத்தால பலன் பெற்றக்கூடிய நபராக தான் கண்டிப்பா இருந்திருப்பாரு. எந்த இடத்தையும் மறுக்கவே முடியாது. அக்கா Kaliammal நிச்சயமாக இதுல பலன் அடைஞ்ச ஒரு நபராக தான் இருப்பாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே அடித்தட்டு பின்புலத்துல இருந்து தான் மேல வந்திருக்காங்க. அப்படி வந்த நபர்கள் அவங்களோட அரசியலுக்காக இவ்வளவு கேவலமாக பேசுறாங்க அப்படின்றதுதான் இங்க ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறோம். ஏன்னா காலை உணவு திட்டத்தை அரசு கொண்டு வராங்க அப்படின்னா அதை பாஜக டிஸ்கவுண்ட் பண்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு தினமலர் வந்து அதை டபுள் சாப்பாடு நிரம்பி எழுது கக்கோஸ்னு அவங்களுடைய கேவலமான புத்தியில இருந்து பேசுறதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்க இது தொடர்பான எந்த புரிதலும் இல்லாத நபர்கள் அல்லது இது தேவையே இல்லைன்னு நடக்கக்கூடிய நபர்கள். ஆனா அரசினுடைய ஒரு ஒரு ஆஹ் மக்கள் நலத்திட்டத்தாலும் பலன் பெற்ற நபர்கள் அதை அசிங்கப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, அதை கேவலப்படுத்துறது, அதாவது அவங்களுடைய அரசியல் கட்சிக்காக அவங்களுடைய அரசியல் ஸ்டாண்டுக்காக அதை கேவலப்படுத்துறது இருக்குல்ல, அதை நிச்சயமாக எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அவ்வளவு மலிவாக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களும் இந்த திட்டம் வந்தப்ப பேசினாரு. காலை திட்டம் கொண்டு வரப்பட்டப்போ உடனே எதுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வரீங்க, ஆல்ரெடி நீங்க வந்து நான் வந்து என் பையனுக்கு சாப்பாடு கொடுத்துப்பாரு, இவரு இவங்க பையன், இவரோட வீடு, இவரோட பங்களா, இவர் ஈசிஆர்ல இருக்கதான் உலகம் நினைச்சிட்டு இருக்காரு போல. ஒரு நூறு நாள் வேலைக்கு போகக்கூடிய உங்களுடைய வீட்டுல, அல்லது ஒரு வயல் வேலைக்கு போகக்கூடிய ஒருத்தவங்களுடைய வீட்டுல, அன்றாடம் கூலிகளாக இருக்கக்கூடிய வீட்டுல, டெய்லி அவன் வெளியே போய் சம்பாதிச்சாதான் அன்னைக்கு காசு, அன்னைக்கு சாப்பிட முடியும் இருக்கக்கூடிய வீட்டுல அவங்க பேரண்ட்ஸால பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கொடுத்து அனுப்ப முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. midday meal scheme எப்படி வந்துச்சு? நீங்க மதிய உணவு திட்டம் அப்படின்றதே மாணவர்களுக்கு ஒரு வேளையாவது உணவை அரசாங்கம் கொடுக்கணும், அப்படியாவது அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் அந்த ஸ்கீம் கொண்டு வரப்பட்டுச்சு. அண்ட் இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் காலையில பசங்க சாப்பிடாம வராங்கன்ற அக்கறையிலேருந்து ஒரு அரசு ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இதை வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அதை வந்து இவ்வளவு கேவலமாக எப்படி இந்த திட்டத்தால பலன் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களை எப்படி இதை பேச முடியுன்றதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயமாக நம்ம பாக்குறோம். அண்ட் இது வந்து ரொம்ப மோசமான திட்டமா, இந்த திட்டத்தால பலன் இல்லை, இந்த திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதா மக்களிடையே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு மிகப்பெரிய வரவேற்பை இந்த திட்டம் பெற்றிருக்கு. தினமலருடைய ஒரு கேவலமான தலையங்கத்திற்கு பின்னாடி தினமலரை அசிங்கப்படுத்தி தினமலரை கேள்வி கேட்டு குழந்தைகளே வந்து பேசினாங்க. இன்னைக்கு குழந்தைங்க வந்து சாப்பிட்டு வராங்க, அதோட இம்பாக்டை வந்து ஸ்டடி பண்றாங்க tamil nadu அரசு, tamil nadu பிளானிங் கமிஷன் ஸ்டடி பண்றாங்க. இன்னைக்கு இந்த காலை உணவு திட்டத்தினால ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னா ஏற்பட்டிருக்குன்றது திட்டத்தினுடைய அந்த ஆய்வினுடைய முடிவு. மக்களை ஸ்டூடெண்ட்ஸால நல்லா லிசன் பண்ண முடியுது, அட்டண்டன்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு, இடைநிற்றல் வந்து குறைஞ்சிருக்கு, அகாடமிக்ஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க, அட்டென்டிவா இருக்காங்க கிளாஸ்லன்றது ரிசல்ட்டாக இருந்திருக்கு. பல நபர்கள் நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு Kamarajar மிட் டே மீல் ஸ்கீம்னால, மதிய உணவு திட்டத்தினால நான் படிச்சு இன்னைக்கு நான் டாக்டரா இருக்கேன், இன்ஜினியரா இருக்கேன், லாயரா இருக்கேன். நம்ம ஃபேமிலியில யாரையாவது நம்ம கூப்பிட்டு கேட்டோம்னா நிச்சயமாக ஒருத்தர் இருப்பாரு. அவ்வளவு இம்பாக்ட்ஃபுல்லான திட்டங்கள் தான் இந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இந்த திட்டம். அதை ரொம்ப மெருகேட்டுட்டே வந்திருக்கு tamil nadu அரசு. கொடுக்கக்கூடிய அந்த உணவுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து எவ்வளவு இருக்கு, முட்டை கொடுக்குறாங்க டெய்லி, முட்டையில புரோட்டீன் இருக்கு, அடுத்து கொண்டக்கடலை கொடுக்குறாங்க, மீல் மேக்கர் கொடுக்குறாங்க, இதெல்லாம் புரோட்டீன் ரிச்சான ஃபுட்டா இருக்கு. அப்போ ஒரு பேலன்ஸ்டான டயட்டை tamil nadu அரசு குழந்தைங்களுக்கு கொடுக்குது. இது வந்து நேரடியாக அந்த திட்டத்தால பலன் பெற்ற ஆயிரம் எவ்வளவு லட்சக்கணக்கான மாணவர்களை நம்ம நம்ம அன்றாடம் சந்திச்சுட்டு இருக்கோம். அப்போ இது சம்பந்தமான எந்த புரிதலும் இல்லாம உங்களுக்கு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு, அதுவும் ஒரு உட்டோப்பியன் ஐடியாலஜி தான். அதாவது நிகழ்காலத்துல ஒரு இலவச மருத்துவம், இலவச பள்ளிக்கூடம், இலவச காலேஜ் அப்படின்னு ஆல்ரெடி எல்லாமே இலவசமா தான் இருக்கு. அதுல பிரச்சனை இருக்கா இல்லையான்றது வேற டிபேட். நல்லா இல்ல ஸ்கூலு, இலவசமான அரசு பள்ளிக்கூடம் நல்லா இல்ல, பிரைவேட் ஸ்கூல் ரேஞ்சுக்கு இல்ல, அரசு கல்லூரி பிரைவேட் காலேஜ் ரேஞ்சுக்கு இல்ல, அரசு மருத்துவமனை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரேஞ்சுக்கு இல்ல அப்படின்னா அது டிபேட்டபிள். அதை எப்படி பெட்டர் ஆக்குறது அப்படின்னு பேசுறது தான் நம்மளுடைய வேலை. ஆனா அதை விட்டுட்டு அது எதுவுமே இங்க இல்லாத மாதிரியும், இவன் naam tamilar katchi வருங்காலத்துல ஆட்சிக்கு வரும்போது எல்லாத்தையும் இலவசமாக்க போற மாதிரி ஒரு ஒரு உட்டோப்பியனான கருத்தை, ஒரு இல்லாத கருத்தை, ஒரு இல்லாத ஊருக்கு வழிகாட்டுற வேலையை தான் அண்ணன் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காரு. அண்ணனுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ன்ற பேர்ல அவதூறாக அநாகரிகமான கருத்தை பொய் செய்தியை இவர்கள் வந்து மக்களிடையே பரப்பிட்டு இருக்காங்க. மக்கள் நலத்திட்டம் அப்படின்றது டைரக்டா ஒருத்தருடைய லைஃப்ல ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் அதை ஏற்படுத்தும். அது எது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஒரு பஸ் பாஸா இருக்கலாம், ஒரு இலவச சைக்கிளா இருக்கலாம், ஒரு லேப்டாப்பா இருக்கலாம், what ever that is, ஒரு பேக்கா இருக்கலாம், கொடுத்த புக்ஸா இருக்கலாம், யூனிஃபார்மா இருக்கலாம், அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்ஸா இருக்கலாம். இது எல்லாமே அரசினுடைய வேலை. அவங்களுக்கு பெட்டரா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அதை வலியுறுத்துறது தான் எல்லாரும் குரல் கொடுக்குமே தவிர்த்து அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்தை பயன்படுத்துவதற்கே நம்ம குற்ற உணர்ச்சி ஆக்குறது, அதை அசிங்கப்படுத்துறது, அதை இழிவுபடுத்துறது, அதுல ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொல்றது, இது எல்லாமே பணத்திமிரில் ரொம்ப ப்ரிவிலேஜா ஒரு இடத்துல உட்காந்துட்டு பேசக்கூடிய நபர்களுடைய எண்ணம் மட்டும்தான். அந்த திமிர்ல இருந்து தான் அது எல்லாமே வெளிப்படும். நீங்க வந்து சாப்பிட்டுருக்கீங்களா, நீங்க போய் சாப்பிடுங்களான்ற வார்த்தைலாம் கூட முன்வைக்கலாம். சத்துணவு நீ போய் சாப்பிடுவியா, இவ்வளவு வந்து பேசிட்டு இருக்கேன்ற கேள்வி சிலர் முன்வைத்தால் கூட, இப்ப நான் சாப்பிட்டது இல்லை அப்படின்றதுனால சாப்பிடக்கூடிய நபர்களையும் நான் கொச்சையா பார்க்க மாட்டேன், அவங்களை அசிங்கப்படுத்த மாட்டேன், அந்த திட்டத்தை நான் கேவலப்படுத்த மாட்டேன். அது நல்லா இல்லை அப்படின்னா அதை நல்லா ஆக்குறதுக்கு என்ன பண்ணலாம், இன்னும் அரசுக்கு நெருக்கடியை கொடுக்கலாம், அரசை கேள்வி கேட்கலாம், ஏன் உப்புமா ரவா உப்புமா கிச்சடி ஏன் போடுறீங்க, இட்லி பண்ணி கொடுங்க, இல்ல வேற ஏதாவது நல்ல சாப்பாடு கொடுங்க, இல்ல இதுவே இன்னும் பெட்டரா மாத்துங்கன்ற கோரிக்கை தான் நம்ம வைக்கணும். அரசுக்கு பக்கபலமாக அந்த கோரிக்கை தான் நம்மளால வைக்க முடியும். திட்டத்தை டிஸ்கார்ட் பண்றது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக உழைக்கும் மக்கள் பின்னணியிலிருந்து இவர்கள் வராங்க அப்படின்னா எவ்வளவு மோசமான நபர்கள் இவர்கள் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு sanghi வந்து சொல்றாங்க அப்படின்னா sanghi வந்து இதுல பலனடைந்த நபர்கள்லாம் கிடையாது, அவங்களுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது, அவங்களுக்கு அந்த அளவுக்கு சொத்து இருக்கும், நல்ல வளமான வாழ்க்கை இருக்கும். அதனால இவங்க அரசுன்ற ஒண்ணே தனியா சம்பந்தமே இல்லாத ஒண்ணு, அரசுக்கும் எங்களுக்கும் எதுவுமே பண்ண வேணான்ற லெவல்ல தான் இவங்க இருப்பாங்க. எங்களுக்கு வந்து வேற ஏதாவது கொடுங்க, வந்தே பாரத் ட்ரெயின் விடுங்கன்றதான் அவங்களுடைய டிமாண்டா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து லோக்கல் ட்ரெயின்ல போறது அல்லது எல்லா கிளாஸும் பயன்படுத்தக்கூடிய ட்ரெயினை இவங்க யூஸ் பண்றதெல்லாம் பிரச்சனை இருக்கு. பட் இந்த பின்னணியில இருந்து வரக்கூடிய நபர்களையே இதை நுகர விடாமல் அவர்களே கில்ட்டி ஆகிறது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப மோசமான கேவலமான செயலாக நம்ம பார்க்கிறோம். அப்படி பேசக்கூடிய Kaliammal போன நபர்களை புறக்கணிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு. இந்த திட்டம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றதுக்கு ஒரு சிறிய உதாரணத்தோட நான் இதை முடிக்க விரும்புறேன். அண்ணா தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வந்த பிறகு மூன்று முக்கியமான விஷயங்களை செஞ்சிருக்கேன். இதுல ஒண்ணுல கை வச்சா கூட tamil nadu வந்து கொந்தளிக்கும், அது வரைக்கும் அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டை ஆள்கிறான் அப்படின்றத சொல்லியிருப்பார். ஒன்னு வந்து சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தது, இன்னொன்னு தாய் திருநாட்டிற்கு tamil nadu பெயர் சூட்டினது, அப்புறம் இருமொழி கொள்கை, இங்க இருக்கக்கூடிய இங்கிலீஷ் தமிழ் அந்த டூ லாங்குவேஜ் பாலிசி. இது மூணுல எதுல கை வச்சாலும் திரும்ப tamil nadu கொந்தளிக்கும் அப்படின்றத அண்ணா சுட்டி காட்டியிருப்பாரு. கிட்டத்தட்ட அதோடு தான் இந்த காலை உணவு திட்டத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இந்த காலை உணவு திட்டத்தின் மீது வருகின்ற அரசாங்கம், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவங்க கையை வச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக tamil nadu ரியாக்ட் பண்ணும், tamil nadu கொந்தளிக்கும், tamil nadu கேள்வி கேட்கும். அவங்களால கையை வைக்க முடியாது அப்படின்றது தான் யதார்த்தம். அவ்வளவு முக்கியமான திட்டம் இந்த காலை உணவு திட்டம். அதை கொச்சைப்படுத்துகிற நபர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் அயோக்கியத்தனமானவர்கள், அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டிய நபர்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.